நான் ஏன் படிக்கணும் படிக்காமல் வாழ்க்கையில் சாதிச்சு எவ்வளோ பேர் இருக்காங்க யூடியூப் இன்ஸ்டாகிராமில் அதிகமாக சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் பிடிச்சி நான் பெரிய அளவு சாதிப்பேன் எனக்கு கல்வி படிப்புலாம் தேவையில்லை இப்படிப்பட்ட கருத்துகள் இன்றைக்கி இணையந்தளத்தில் அதிக அளவு பார்க்க முடியுது ஸோ நம்ம சொல்ல வர விஷயம் ஒன்று மட்டும்தான் இந்தியாவில் இன்னுமே அடிப்படை கல்வி அதிகமான அளவு குழந்தைகளுக்கு போய் சேரலை அட்லீஸ்ட் அந்த குழந்தைகள்லாம் இன்றைக்கி ஒரு டுவெல்த்தோட படிச்சா தான் நாளைக்கு அவங்க அடுத்த தலைமுறையை யூஜி படிப்பாங்க அதுக்கு அடுத்த தலைமுறையை பிஜி படிப்பாங்க அதுக்கு அடுத்த தலைமுறை இந்தியாவினுடைய உயர் கல்வி பெருநிறுவனங்களில் படித்து எல்லாருக்கும் சமமான கல்வி போய் சேரும் ஸோ கூடுதலாக எல்லா டாக்டரும் யூடியூபராக ஆயிடலாம் இப்படி எல்லா யூடியூபரும் டாக்டர் ஆகிட முடியாது எல்லா ப்ரொஃபஸரும் இன்ஸ்டா இன்ஃப்ளியன்சர் ஆகிடலாம் அப்படி எல்லா இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சரும் ப்ரொஃபர் ஆக முடியாது ஸோ நம்ம சொல்ல வர விஷயம் கல்விங்கிற வலிமையான ஆயுதத்தை சரியாக சரியான முறையில் பயன்படுத்திங்கன்னா எல்லோருக்கும் எல்லாம் சமமான முறையில் தரமான முறையில் சேரும் நெல்சன் மண்டேலாவுடைய ஒரு வரி தான் ஞாபகத்துக்கு வருது எஜுகேஷன் இஸ் த மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன் பை விச் யூ கேன் சேஞ்ச் த வேர்ல்டு கல்வி என்னும் வலிமையான ஆயுதம் மூலம் உங்களால் உலகத்தையே மாற்ற முடியும் ஸோ நம்முடைய முன்னோர்கள் தமிழன்மே எவ்வளோ முக்கியத்துவம் இந்த கல்வி கொடுத்துருக்காங்க கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றே ஸோ கல்வியினுடைய முக்கியத்துவத்தை இந்த வரையில் நமக்கு உணர்த்தது ஸோ ஜஸ்ட் காலேஜ் விட்டு வரும்போது மைண்டில் தோணுன ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்பட்டேன் பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க நன்றி